வணக்கம் மக்களே, ரேஷனில் குவியும் மக்கள் மே 20 இன்று வெளியான 5 மகிழ்ச்சி தகவல் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரேஷனில் இனி பொருட்கள் எடை குறையாது, கூட்டுறவு சங்க பதிவாளர் போட்ட உத்தரவு. பொதுமக்கள் ஹாப்பி மக்களே. தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளின் மூலயமாக விநியோகம் செய்யப்படும் பொருட்கள் எடை குறைவின்றி கிடைக்கும் வகையில் கூட்டுறவு சங்க பதிவாளர் முக்கிய உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்கிறாரு. இதனால பொதுமக்களும் ஹாப்பியாகி உள்ளனர். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் நியாய விலை கடைகளில் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி அரிசி, சர்க்கரை, பாமாயில், துவரம்பருப்பு, மண்ணெண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. கடையில் உள்ள விலையை விட ரேஷனில் இந்த பொருட்களின் விலை குறைந்த விலையில் விநியோகம் செய்யப்படுகிறது. அதன்படி ரேஷனில் அரிசி இலவசமாக வழங்கப்படுகிறது. பாமாயில் ஒரு பாக்கெட் ரூபாய் 25 ரூபாய்க்கும் துவரம்பருப்பு ரூபாய் 30 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பயனடைந்து வருகிறார்கள். இருப்பினும் நீண்ட காலங்களாகவே ரேஷன் பொருட்கள் பொதுமக்களுக்கு எடை குறைவாக வழங்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. சரியான எடையில் பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்குவதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு கூட்டுறவு சங்க பதிவாளர் சுப்பையன் சென்னை மண்டல கூடுதல் பதிவாளர் மற்றும் அனைத்து மண்டல இணைய பதிவாளர்களுக்குமே சுற்றறிக்கை ஒன்று அனுப்பியுள்ளார். அந்த அறிக்கையில கூறப்பட்டிருப்பதாவது, பொது விநியோக திட்டத்தின் கீழ் பொருட்களை நகர்வு செய்யும் பொழுது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் பற்றி விரிவான அறிக்கை ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கிடங்கிலிருந்து தரம் மற்றும் எடை ஆகியவற்றை சரிபார்த்த பின்னரே அத்தியாவசிய பொருட்கள் லாரியில் ஏற்றப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மண்டலங்களில் பொது விநியோக திட்டம் பொருட்களை நகர்வு செய்யும் ஒவ்வொரு வாகனத்துடன் 60 கிலோ எடை சரிபார்க்கும் கூடிய மின்னணு தராசு எடை எடுத்து செல்ல வேண்டும் எனவும், நியாய விலை கடைகளுக்கு பொருட்களை இறங்கும் பொழுது பொருட்களை மறு எடையிட்டு நியாய விலை கடைகளுக்கு பணியாளர்களிடம் ஒப்புதல் பெறப்படுகிறது என்பதை உறுதி செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேற்படி தராசுகளை சம்பந்தப்பட்ட முதன்மை சங்கங்களே வழங்க வேண்டும் எனவும், மேலும் முன்னகர்வு பணிகளை விரைந்து துவங்க வேண்டும் என்பதற்காக அல்லது நகர்வு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்பதற்காகவே சுற்றறிக்கைகள் மற்றும் கடிதங்கள் வழங்கப்பட்டுள்ள அறிவுரைகளை பின்பற்றாது இருத்தல் கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கிலிருந்து தரம் மற்றும் எடை ஆகியவற்றை சரிபார்த்த பின்னரே அத்தியாவசிய பொருட்களை லாரியில் ஏற்றப்படுவதை மேற்படி பொது விநியோக திட்டத்தை பொதுமக்கள் நகர்வு செய்யும் ஒவ்வொரு வாகனத்துடன் 60 கிலோ எடை சரிபார்க்கக்கூடிய மின்னணு தராசு இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அதோடு நியாய விலை கடைகளுக்கு பொருட்களை இறக்கும் பொழுது அவை மறு எடை பார்த்த பின் ரேஷன் கடை பணியாளர்களிடம் ஒப்படைக்க ஒப்புதல் பெறப்படுகிறது என்பதை உறுதி செய்திட சம்பந்தப்பட்ட அலுவலகர்களுக்கு உரிய அறிவுரைகள் வழங்கிய பொது விநியோக திட்டத்தின் கீழ் நகர்வு பணியை எந்தவித புகாருமின்றி மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது மக்களே. இந்த ஒரு உத்தரவினால் பொதுமக்களும் ஹாப்பியாகி இருக்கிறாங்க. ஏனென்றால் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கிலிருந்து ரேஷன் பொருட்கள் வாகனங்களில் ஏற்றும் பொழுது குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் அந்த பொருட்கள் இறக்கி வைக்கும் பொழுது எடை போடுவதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி செய்யும் பொழுது ரேஷன் கடைகளுக்கு தேவையான பொருட்கள் சரியான எடையுடன் வந்து இறங்கும். இதன் மூலயமாக அந்த பொருட்கள் மக்களுக்கு சென்றும் சேரும் என்பதினால் இந்த ஒரு உத்தரவை பலரும் வரவேற்கிறார்கள். நன்றி மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள காணொலியை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.